ஐயா வணக்கம் ஐயா,
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க ஐயா? கடந்த பதிவில் சிம்ம வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கன்னி. கன்னியின் குணாதிசயங்கள், உள்ள மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாங்க ஐயா. இப்போ கன்னியோட குணாதிசயங்கள் எப்படிங்க இருக்கும்?
அதற்கு முன்னாண்ட என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய வணக்கங்கள். கன்னி ஒரு ஸ்பெஷலான ராசி, டபுள் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா கன்னியில் மட்டும்தான் புதன் ஆட்சியாகி உச்சமுமாகி மூலத்திரிகோணமும் அடைஞ்சு இருக்கும் ஒரே ராசி கன்னி ராசி தான். அதனால தான் டபுள் ஸ்பெஷல்னு சொன்னேன். எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கன்னி ராசிக்கு. அப்ப அந்த கன்னி ராசியில தான், அந்த கன்னி ராசியில பிறந்தவர்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு போராடி பல பிரச்சனைகளை சந்திச்சு பல சோதனைகள் அனுபவிச்சு எப்படியும் அவர்கள் மேடேறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கன்னி ராசிக்காரங்கள் வந்துடுறாங்க. இது கன்னி ராசியின் ரெண்டாவது சிறப்பு. அதே சமயத்துல அதே கன்னி ராசியில தான் சுக்கிர பகவான் நீச்சமாகறாங்க. ஒன்பதாம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும். அப்ப இவங்க வந்து வாழ்க்கையில நிறைய பொருளாதாரத்தை இழந்து நிறைய நஷ்டப்பட்டு வாழ்க்கையில சில தோல்விகளை சந்திச்சு இதனால வந்து நிறைய பொருளை இழந்து கஷ்டப்படுறவங்களும் இவங்க தான். அப்படி எத்தனை பொருளாதாரத்தை இழந்தாலும் மீண்டும் இவர்கள் எந்திரிச்சு சம்பாரிச்சு சாதிச்சு தன்னுடைய இனத்தார் முன்னால தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாண்ட ஒரு நல்ல பேர் வாங்கிடுறாங்க, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறாங்க. இது இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தனி சிறப்பு தான். இது போக இவங்களுக்கு வந்து நான்காம் இடத்து அதிபதி யாருன்னா குரு பகவான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னிக்கு பதினொன்னாம் இடத்துல உச்சபலமாகறாங்க. அப்ப அந்த நான்காம் இடம் என்பது என்ன? இவங்களுடைய தாய். அப்ப இவங்களுடைய தாய் உடல் ரூபத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் கண்டிப்பாக வரும்.
மனரூபத்திலையும் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். ஆனால் அதே சமயத்தில் பூமி சம்பந்தப்பட்டதோ சொத்து சம்பந்தப்பட்டதோ இது இவங்க எல்லாமே நிறைய வாங்கிடுவாங்க. அப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாகிறதுனால அந்த நாலாம் இடம் என்பது இவங்களுடைய வளர்ச்சி, இவங்களுடைய சொத்து, செல்வம், செல்வாக்கு இதை பெருக்கிறது தான் நாலாம் இடம். அதை தக்க வச்சுக்கிறது பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்துல குரு உச்சபலம் அடைவதால் இவங்களுக்கு அது யோகமாக தான் அமையுது. அந்த குரு உச்சமாகிறதுனால தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இழந்தாலும் மீண்டும் அதை அடைந்து விடுகிறார்கள். அதே குரு பகவான் ஆகப்பட்டது ஏழாம் இடத்துக்கு வர்றாங்க. சார், ஏழுக்குரிய குரு பகவானும் அதுதான். அப்ப அந்த ஏழு அப்படிங்கிறது பாதகாதிபதி. அப்ப அந்த ஏழு பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், கணவன் மனைவிக்கும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, இந்த மாதிரி குழப்பத்தை கொடுப்பதும் இந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவான் குழப்பத்தை கொடுத்தாலும் நாலு பதினொன்னுக்கு அந்த குரு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்த்தும் கொடுத்துரும். ஆனால் அதே சமயத்துல அந்த நான்காம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துல குரு நீச்சம். அப்ப அந்த குரு தான் பொருளாதார கிரகம். ஒரு மனுஷனுக்கு பணம், காசு, செல்வம் அப்படின்னா அந்த குருவை வச்சுதான் நாம் பார்க்கிறோம். அந்த குரு அங்கே நீச்சமாகறாங்க. அப்படி நீச்சம் ஆகிறதுனால இவங்க வந்து ஒரு பொருள் வாங்கும் போதோ, ஒரு இடம் வாங்கும் போதோ, ஒரு சொத்து வாங்கும் போதோ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்து அதை நல்லா அலசி ஆராய்ந்து வாங்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய சொத்துல பிரச்சனை வரும். அதுக்கோசரம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி இப்படி போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும்.
ஐயா, இவங்களுக்கு தொழில் அப்படின்னா எந்த டிவிஷன்ல அமையும், அதே மாதிரி வேலையும் எந்த டிவிஷன்ல அமையும்?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானமாக வருது.
ம் ம்
அந்த பத்தாம் இடத்து அதிபதியும் புதன் பகவானே தான். அந்த பத்தாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரம் இருக்குது, புனர்பூஷம்.
ம்
அந்த குருவுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் ஆகாது.
ம் சோலோ ப்ரொப்ரேட்டராக பண்ணுவாங்க.
அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்ட்னர் போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது.
ம்
அப்படி பார்ட்னர் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ சொந்த பந்தத்தாலேயோ கண்டிப்பாக இவங்க காசு இழந்து தான் நிற்பாங்களோ இல்லையோ, அதில் உயர முடியாது, சலிப்பு சங்கடங்கள் உருவாகும். அதே சமயத்தில் அங்கே ராகு பகவானுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது, திருவாதிரை.
திருவாதிரையம்.
அதே சமயத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது.
ம்.
அப்போ இவங்க வந்து வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த பிஸ்னஸ் பண்ணுவதற்கு இந்த ரெண்டு நட்சத்திரத்தினுடைய உதவியும் கிடைக்கும். அது போக பெட்ரோல் பங்க் வைக்கலாம், விவசாயம் செய்யலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்டது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் சம்மந்தப்பட்டது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே செய்வதற்கு நல்ல ஒரு அட்டகாசமான டைம். அதே சமயத்தில் இவங்க வந்து எப்போவுமே ரெண்டு விதமான தொழில் செய்வாங்க. இல்லைன்னா தொழில் செஞ்சாங்கன்னா ரெண்டு பிரான்ச் இருக்கும். ஒரு வீடு இருந்தாலும் ரெண்டு வீடு இருக்கும். அந்த இரட்டைத்தன்மை உங்ககிட்ட இருக்கும். அப்போ அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறதுனால தொழில் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு இருக்கும். அப்படி மாறி மாறி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க
அதாவது ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு கமிஷன் ரீதியாக ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. அது போக வேலையும் இருக்கும், அது போக வந்து கமிஷன் பேசிக்கும் இருக்கும், அது போக இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
இப்படித்தான் இருப்பாங்க.
சரி, அதே மாதிரி கன்சல்டேஷன் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணலாங்க ஐயா.
தாராளமாக பண்ணலாம். இவங்க
ஒரு பொருள் வாங்கி விற்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்துடும்.
பொருள் வாங்கி விற்கிறது, அது போக கமிஷன் பேசிக்கில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் அதில் ஆதாயம்.
ம். ம். சொல்.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு தான் முட்டுவலி.
ம்.
அந்த பேச்சாலேயே இவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம். இவங்க இன்வெஸ்ட் அதிகமாக பண்ணணுங்கிற அவசியமே இல்லை.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அறிவு அப்படிங்கிறது மொத்தமாக இவங்க கிட்ட இருக்குது.
சிறப்பு
அப்போ அந்த அறிவுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே போனாலும் இவங்க தான் ராஜா. அப்ப இவங்க நினைச்சதை சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், பெரிய லெவல்ல வரலாம். அதற்குண்டான வாய்ப்பும் அதற்குண்டான முட்டுவலியும் இவங்க கிட்ட தான் இருக்குது.
சிறப்பு சிறப்பு, அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அடுத்து இவங்க மேஜராக ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா திருமண வாழ்க்கை. நான் என்னமோ நினைச்சேன், ஆனால் என்னமோ நடந்துட்டு இருக்கு, வீட்டில் இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மனஸ்தாபம் வந்துக்கிட்டே இருக்கு. திருமண வாழ்க்கையில இந்த கன்னிராசி ஏன் இவ்வளவு அடி விழுகுது?
கன்னிராசிக்கு இந்த ஏழாம் இடம் குரு பாதகாதிபதி.
ம்.
இதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ ஏதாவது ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லை. இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காததுனால சில நேரங்களில் ஆண் பெண்ணை விட்டு வேற இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிரும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு ஆண் மேல சந்தேகம் வரும். அதே சமயத்துல ஆணுக்கும் பெண் மேல சந்தேகம் வரும். அப்ப இவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாலும் திடீர்னு இவங்களுக்குள்ள மனஸ்தாபங்களோ, இந்த ஈகோ பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசா. அதே சமயத்துல வேலையிலும் அதே மாதிரிதான், ஆணும் பெண் இருக்கிறாங்கன்னா ஒருத்தர் நல்ல ஹை போஸ்ட்ல இருப்பாங்க, ஒருத்தர் கீழே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வேலையிலையும் பிரச்சனை. அப்ப இப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இந்த மன ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சீராக இருப்பதில்லை. அப்ப ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ஒரு நல்ல எண்ணங்களும் ஒரு திருப்தியான ஐடியாக்களும் கண்டிப்பா வர்றதே இல்லை. அப்ப இதனால என்ன ஆகுனா ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது. வெளி வாழ்க்கைக்கு அவங்க பார்ப்பதற்கு அழகா அட்டகாசமா நல்ல ஜென்யூனா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்ப வந்து வெளியிலேருந்து இவங்களை பார்த்தா இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கன்னிராசியில பிறந்தவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா நம்ம நேயர்கள் நிறைய பேருக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்க இதில் படி ரெமெடி ஏதாவது கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்க ஐயா.
இப்போ இவங்களுக்கு ரெமிடி அப்படின்னா புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள், அந்த பெருமாளை ரொம்ப ரொம்ப திருப்தியாக மனதார மனம் உருகி இங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தால் சனிக்கிழமை நாளில் இவங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
ம்
எந்த ரூபத்திலையும் இவங்க கெட்டு போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படலாம் இல்லையோ, அதுக்கப்புறமாகப்பட்டது அந்த கஷ்டங்கள் தீர்ந்து அவங்க படிப்படியாக தலைந்து நல்லா இருப்பாங்க. கன்னி ராசியில கல்யாணத்துக்கு அப்புறம்தான் ஒருத்தருக்கு யோகமே. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு யோகம், ஆணாக இருந்தாலும் பெண்ணுக்கு யோகம். அப்ப இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் யோகத்தால் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனாலதான் ஒரு ஆணாக இருந்தா இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் பண்ணிக்கோங்க, பெண்ணாக இருந்தா இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது.
ம்
இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் படிப்படியாக வளர்வதற்குண்டான வாய்ப்பே வருகிறது.
சிறப்புங்க ஐயா.
இடையில இந்த பிரச்சனை வருது அப்படின்னா வரும், அது போகும்.
ம்
அது இவங்களாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வேலையா, பணமா, வேலைக்கு போறோமா, குழந்தையா, எல்லாமே ரொம்ப திருப்தியா இருக்குது.
அதே சமயத்துல பார்த்தா இவங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து குரு நீச்சம்.
ம்.
இதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இவங்களுடைய தலைமகனால ஏதாவது உடல் பிணிப்பிடிகளோ, இல்லை அவங்களுடைய வளர்ச்சி சரியில்லாமலோ, இல்லை குறைப்பிரசவமோ, இல்லை வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தைய நல்லா வளரல ஊனமா இருக்காங்க அப்படிங்கிற வேதனையோ கண்டிப்பா இருக்கும்.
ஐயா, இவங்க வழிபட வேண்டிய வழிபாடு என்ன தெய்வங்கள் ஐயா?
இவங்க வந்து வழிபட வேண்டியது வந்து விநாயகர்.
ம்.
இப்ப அந்த விநாயக பய பகவானை எப்பவுமே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி எனக்கு என்னுடைய வினையை தீர்த்து கொடு விநாயகா அப்படின்னு மனமுருகி கும்பிட்டு வந்தாவே கண்டிப்பாக இவங்களுடைய கஷ்டங்கள் தீரும். இவங்க வந்து வேற எங்கேயுமே தூரமா போய் சாமி கும்பிடணுங்கிறது கும்பிடணுங்கிறது இல்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் அந்த விநாயகருடைய அனுகிரகம் ரொம்ப கிட்டையே கிட்ட இருக்கக்கூடிய அந்த விநாயகரை கும்பிட்டாவே போதும். அந்த விநாயகருடைய அனுகிரகம் என்னைக்குமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். அது ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி திங்கட்கிழமை நாட்கள்ல மனமுருகி கும்பிட்டு வந்தால் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கும். உலகின் முதல் கடவுள் விநாயகர்.
விநாயகர்.
அவங்களை கும்பிட்டு வந்தாவே இவங்களுடைய கஷ்டம் எல்லாமே பனிபோல் தீரும்.
அற்புதம் ஐயா.
அது போக வந்து இவங்களுக்கு ஐந்தாம் இடம், அங்கே வந்து செவ்வாய் பகவான் உச்சம்.
ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த திறமை, அந்த வந்து அந்த தொழில் திறமை, அந்த நிர்வாக திறமை, யாருக்கும் இல்லாத அந்த நிர்வாக திறமை இவங்ககிட்ட இருக்குது. எங்கே போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, நிர்வாகத்துல பட்டையை கிளப்பிடுவாங்க.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு நல்ல அறிவு, நல்ல திறமை, நல்ல பவர் செவ்வாய் இல்லைங்களா? அதுபோக புதன் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி உச்சம் இல்லையா? அப்ப அந்த நிர்வாக திறமை இவங்ககிட்ட இருக்கிறதுனால இவங்களை எல்லாருமே கூப்பிட்டுக்குவாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறர் கூப்பிடக்கூடிய இடத்துல தான் இவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, இவ பிறரை எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல இல்லை. அது போக ஒரு பிஸ்னஸே பண்ணினாலும் அதுலேயுமே பெரிய லெவல்ல வந்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஏழாம் இடத்தில் உச்சமாகறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்துல உச்சமாகும் போது இவங்களுக்கு வந்து மனைவியால் யோகம், மனைவியால் கண்டிப்பா யோகம், மனைவியால் தோஷமே இல்லை.
யோகம்.
அப்ப அந்த மனைவி வந்ததுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு எல்லா செல்வமும் செல்வாக்கும் இவங்களுக்கு அமையும்.
அது போக சந்திர பகவான் இவங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி. இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல உச்ச பலம் ஆகிறாங்க. அதனால தாயுடைய அனுகிரகம், தாயுடைய ஆசி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அப்ப அந்த தாயுடைய அன்பும் அரவணைப்பும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைச்சாவே இவங்க எங்கேயோ போயிடுவாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல உச்சம். அப்ப அந்த எட்டாம் இடத்துல அந்த சூரியன் உச்சமாகும் போது, பன்னெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல உச்சமாகும் போது திடீர் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு காத்துட்டு இருக்குது. எந்த டயத்தில் வேணாலும் எப்ப வேணாலும் அந்த சூரியனுடைய அனுகிரகம் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதையை காட்டும். அந்த சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் யாராலையுமே ஒரு தொழில் நடத்த முடியாது, ஒரு நிர்வாகம் பண்ண முடியாது. அந்த சூரியனுடைய நட்சத்திரமும் இவங்க ராசியிலேயே இருக்குது, உத்திர நட்சத்திரம். அப்ப அந்த உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால, இந்த சூரியனாகப்பட்டது எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில சாதனை பண்ணிட்டே இருப்பாங்க, சாதிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடன் படலாம், கஷ்டப்படலாம், அடுத்தவங்களாக அடுத்தவங்களால துரோகத்தை சந்திக்கலாம், பல விமர்சனத்துக்கு ஆளாகலாம். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இறைவன் எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்து ரகசியமாக இவங்களை காப்பாத்தி விட்டே தீர்வாங்க. அப்ப இவங்க வந்து வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தோல்வியே இருந்தாலும் தோல்வியை கண்டு மனம் தளராமல் இனிமேல் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் பவரோட எதிர்ச்சாங்கன்னா இவங்களுக்கு ஜெயிப்பு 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 தான்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசிகளை பற்றி பார்க்கலாம் ஐயா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க. நன்றி.